அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாமிய புனித மாதங்கள். ஹஜ்ஜத்துல் வதாவில் உரையாற்றிய போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து பழைய நிலைக்கே காலம் திரும்பிவிட்டது. ஒரு ஆண்டு என்பது பன்னிரண்டு மாதங்களாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் போரிடுதல் விலக்கப்பட்ட புனித மாதங்களாகும். அந்த நான்கு மாதங்களில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வருகின்றன. அவை துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ஜுமாது சானிக்கும் ஷாபானுக்கும் இடையிலுள்ள முலர்குளத்து ரஜப மாதமாகும். இந்த செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு ஆறு ஆறு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நான்கு மாதங்கள் புனித மாதங்கள் என்றும் அந்த மாதங்களுடைய பட்டியலை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த மாதங்கள் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. எனவே இந்த மாதங்களில் போர் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதம் முஹர்ரம், அடுத்து ரஜபு. இது புனித மாதங்களில் ஒன்று. இது புனித மாதங்களின் வரிசையில் மூன்றாவது மாதமாகும். துல்காதா இது புனித மாதங்களில் ஒன்று. இது புனித மாதங்கள் வரிசையில் இரண்டாவது மாதமாகும். துல்ஹஜ் இது புனித மாதங்களில் ஒன்று. இது புனித மாதங்களில் வரிசையில் நான்காவது நிலையில் உள்ளதாகும். மேலும் ஹஜ்ஜி என்ற யாத்திரையை இந்த மாதத்தில் நிறைவேற்றுகின்றார்கள். இந்த மாதங்களில் போர் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நன்மைகள் பெருகும் மாதங்களாக இந்த மாதங்கள் கருதப்படுகிறது. வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலே இருந்தே மாதங்கள் பன்னிரண்டு என்கின்ற நிலை, அது எத்தனை கோடி வருடங்களுக்கு முன்பு என்று தெரியாது. அதில் நான்கு மாதங்கள் கண்ணியமான சங்கை மிக்கன. அந்த நான்கு மாதங்கள் எவை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டி தந்திருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா இத்தகைய மாதங்களில் நீங்கள் சண்டை சச்சரவு, பிரச்சனைகளை வளர்த்து கொள்வது, இதிலேயெல்லாம் நீங்கள் ஈடுபடாதீர்கள், நீங்கள் உங்களுக்கு அநியாயம் இழைத்து விடாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். இந்த சங்கையாக்கப்பட்ட நான்கு மாதங்களில் சண்டை சச்சரவுக்கு செல்வது, போர் செய்ய போவது எல்லாமே தமக்கு தாமே அநீதம் இழைத்து விடுவதற்கு சமமானது என்கின்ற அமைப்பிலே இஸ்லாம் இப்படி சொல்லுகிறது. நாம் நமக்கே அநியாயம் இழைப்பது என்பது நாம் பாவம் செய்வதாகும். நாம் செய்கின்ற சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையை பல்வேறு வகையிலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை உண்டாக்கி விடுகிறது. இப்படி நாம் நமக்கே செய்து கொள்கின்ற அநியாயம் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நாம் செய்யும் பாவங்களாலே நம்முடைய உள்ளங்கள் துருப்பிடிக்கின்றன என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுடைய இதயங்களின் மீது துருவாக படிந்து விட்டன. சூரத்துல் முத்தஃபிஃபீன் வசனம் பதினாறிலே தெளிவுபடுத்துகிறான். ஆகவே சிறிய பாவமோ பெரிய பாவமோ எல்லாம் பாவங்கள்தான். அவற்றை செய்வதன் மூலம் நமக்கு நாமே அநியாயம் செய்து கொள்கிறோம். அதிலும் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய அநியாயம் என்றெல்லாம் சில பாவங்கள் இருக்கின்றன. அவைகளையெல்லாம் அடியோடு விட்டுவிட்டு இந்த மாதங்களுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு வாழத் தலைப்பட வேண்டும். இதுவே ஆதி காலத்தில் இருந்து தொடர்ச்சியாக கடைபிடிக்கப்பட்ட வந்த நடைமுறை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனித மாதங்களை கண்ணியப்படுத்துகின்ற நல்லோர்களாக நம்மையினும் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.